விஜய்க்கு எனக்கு தெரிஞ்சு இதை ஒருவேளை ஏற்றுக்கொள்ள முடியாமல் போகலாம்.
சரி.
ஆனால் விஜய்க்கு இவர்கள் இருவரை மீறி அவருக்கு ஒரு பலம் இருக்குது.
ம்
அது தவறு அவரே செஞ்சிருந்தாலும் அதை அவங்க மன்னிக்க தயாராயிட்டாங்க. தொண்டர் படையை வச்சிருப்பாங்க, காவல்துறையை பயன்படுத்துவாங்க, அதை முன்னாடியே இன்ஃபார்ம் பண்ணுவாங்க, பார்க்கிங் எந்த சைடில் வைக்கணும், இப்படி எல்லாம்.
ம்
இது ரோட் ஷோ.
பொலிட்டிக்கலி வந்து இவர் வந்து மன்னிப்பு கேட்டிருந்திருக்கணும். தனி ஒரு ரூம்ல ஒவ்வொருத்தரையும் அழைச்சி அழைச்சி ஒவ்வொருத்தர்கிட்ட பேசி ஒவ்வொருத்தர்கிட்ட அழறதும் ஒவ்வொருத்தர்கிட்ட காலில் மன்னிப்பு கேட்கறதும் அப்படி அது எப்படி ஒவ்வொருத்தர்கிட்ட தனித்தனியா அழவது ஒரு டிராமா மாதிரி எங்களுக்கு தெரியுது. அவருக்குன்ட்டு ஒரு மாசு இருக்குன்ட்டு எல்லாரும் பேசுறது இது.
பாரதிய ஜனதாவோ அண்ணா திராவிட முன்னேற்ற கழகமோ மூணு பேர் கூட்டணி சேர்ந்தாலும் தோல்வி நிச்சயம் அவர்களுக்கு தானே ஒழிய, காங்கிரஸ் திராவிட முன்னேற்ற கழக கூட்டணி. எனக்கு ஒண்ணு தோணுது, பிஜேபியை யூட்டிலைஸ் பண்ணிக்கிறாரு விஜய்ன்னு நான் நினைக்கிறேன்.
ம் ஆ
இந்த
நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்படிக்கு இவர்கள் யூடியூப் சேனல் மூலமாக மீண்டும் உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்னைக்கு அரசியல் நிலவரம் என்ன நடக்குது, எப்போ நடக்க போகுது, என்ன நடக்குமோ அப்படின்ற ஒரு பயமும் ஒரு யூகமும் இல்லாம என்ன வேணாலும் நடக்கலாம் போல அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்பும் வந்து இன்னைக்கு ஒரு சகஜமா அப்படியே போயிட்டு இருக்கு. ஏன்னா இன்னும் கொஞ்ச நாள் தானே இருக்கு சட்டமன்ற தேர்தல் வர்றதுக்கு, என்ன எப்ப நடக்கும்ட்டு யாராலையுமே கணிக்க முடியல. சோ தொடர்ந்து இதை பத்தி பல விஷயங்களை பேசுவதற்காக என்னுடைய தமிழக Congress committee minority senior vice president Thiru Stephen அவர்கள் இருக்கிறாங்க. ஒரு முக்கியமான விஷயத்தை ஸ்டீஃபன் சார்கிட்ட இன்னைக்கு நம்ம பேச போறோம். வாங்க சார் சந்திக்கலாம். வணக்கம் சார்.
வணக்கம் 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 மேடம்,
முக்கியமான விஷயத்த பேச போறோம் நான் சொல்லியிருந்தேன் பாருங்க.
கேளுங்க.
கண்டிப்பா இதை நான் உங்ககிட்ட பேசியே ஆகணும். இன்னைக்கு பேசக்கூடிய ஒரு சூழ்நிலையில இருக்கிறோம். விஜயுடைய இந்த மாமல்லபுரம், அவர் நாற்பத்தி ஒரு பேர் இறந்தாங்களே, அவங்கள இங்க வரவழைச்சு சென்னைக்கு வரவழைச்சு அவங்கள பார்த்தது, பேசுனது, மன்னிப்பு கேட்டது, கண்ணீர் விட்டது, இதை பத்தி தான் இன்னைக்கு பேச போறோம். கரூர் போய் பார்க்கல, ஒரு வீடியோ மட்டும் வெளியிட்டாரு. நேர்ல போய் முப்பது நாள் ஆகுது கிட்டத்தட்ட. என்ன முப்பது நாள் துக்கம் அனுசரிச்சுட்டு இருந்தாரோ என்னமோ தெரியல. ஆனா அவங்களை நேர்ல வர வச்சு இவர் போய் பார்க்க மாட்டாரா, அவங்களதான் இங்க வர வைப்பாரா? நீங்க எப்படி பாக்குறீங்க இதை?
அரசியல் ரீதியா நிறைய காரணம் சொல்லலாம்.
ம்
ஆனா பொதுப்படையை பார்த்தா அவர் ஒரு பெரிய மாஸ் ஹீரோ, மறக்க முடியாது.
சரி. ம்
அவர் சும்மா ரோட்ல இறங்குனாவே அஞ்சாயிரம் பேர் பத்தாயிரம் பேர் கூடுவாங்க.
ம் சரி.
திரும்பவும் அதே கரூருக்கு அவர் அந்த குடும்பங்களை பார்க்க போனா எல்லா மாவட்டத்திலிருந்தும் கூட்டம் கூடும்.
ம்
யதார்த்தத்தை சொல்றேன். அப்படி கூட்டம் கூடுறப்போ திரும்பவும் வேற ஏதாவது ஒன்று நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குமோன்ற ஒரு பயம் அவருக்கு இருக்கும்.
சரி.
அந்த அச்ச உணர்வு இப்போதானே நடந்தது அந்த விபத்து, ஒரு மாசம் ஆச்சு.
ம் ஆமா, அவ்வளவுதான் இருக்கு.
அதே இருபத்தி ஏழு மறுபடியும் கூப்பிட்டு அவர்களை பார்க்கணும்னு நினச்சிருக்காரு.
ம்
அவருக்கு அரசியல் செய்ய தெரியல, அவ்வளவுதான். சுருக்கமா சொன்னா இந்த அரசியலை அவருக்கு செய்ய தெரியல.
தெரியல.
மற்றபடி அவர் வந்து ஸ்மூத்தான அரசியல்வாதி தான்.
அரசியல் செய்ய தெரியாத ஒரு நபர் ஏன் அரசியலுக்குள் வர வேண்டும்? எதுக்கு தேவையில்லாத இந்த வேலை?
அவருக்கு இங்க நடக்கிற தவறுகளை எடுத்து எப்பவுமே வந்து புரட்சி வெடிக்கும் இல்லையா?
ம்
அவர் வந்து இங்க தவறு நடக்குதுன்னு நினைச்சிருக்கலாம் தமிழ்நாட்டில்.
ம் சரி.
அதுக்கு புரட்சியை செய்யக்கூடிய தகுதி தனக்கு இருக்கிறதா நினைச்சிருக்கலாம். ஏற்கனவே அவர் வந்து அவருடைய கட்சியினர், அந்த மன்றத்தினர் உள்ளாட்சி தேர்தலில் நிறைய பேர் இருக்காங்க வெற்றி பெற்று.
சரி.
அரசியல் அவருக்கு புதுசு இல்லை. இப்போ கிட்டத்தட்ட அவங்க வந்து பத்து வருஷத்துக்கு மேலே உள்ளாட்சி அமைப்புகளில் அவங்க மன்றத்துடைய ஆட்கள், விஜய் ரசிகர் மன்றத்துடைய ஆட்கள் வெற்றி பெற்று என்றைக்கும் இருக்கிறாங்க.
ம் ம் சரி சரி.
அதனால அவருக்கு வந்து அரசியல் ஆர்வம், ஆசை ஈஸியாக வர்றது காரணம் இருக்கு.
இந்த கரூர் விஷயத்துக்கு அப்புறம் ஒரு பெரிய படிப்பினைய கத்துக்கிட்டாரோ?
டெஃபினட்டா டெஃபினட்டா
ம் இங்க பாருங்க, எந்த தொண்டர்களும் வரல, யாரும் ஆர்ப்பாட்டம் பண்ணல, எந்த பிரச்சனையும் பண்ணல. தொண்டர்களும் பெரிய படிப்பினை கத்துக்கிட்டு இருக்காங்கன்னு நினைக்கிறேன்.
டெஃபினட்டா ஒரு ஆர்கனைஸ்டு பார்ட்டி இல்லை அவங்க.
ம்
இப்போ ஒரு அரசியல் இயக்கங்கள் ஒரு மாநாடு நடத்துது, ஒரு கூட்டம் நடத்துதுன்னா அதனுடைய அம்சங்கள் அத்தனையும் பார்ப்பாங்க. மக்கள் எந்த நேரத்துக்கு வந்தால் சரியா இருக்கும், நம்ம கட்சியினர் எப்படி வந்து உட்காரத்துக்கு நம்ம வசதி பண்ணி தரணும், அவர்களை பாதுகாக்கிறது எப்படி, தொண்டர் படையை வச்சிருப்பாங்க, காவல்துறையை பயன்படுத்துவாங்க, அதை முன்னாடியே இன்ஃபார்ம் பண்ணுவாங்க, பார்க்கிங் எந்த சைடில் வைக்கணும், இப்படி எல்லாம்.
ம் ம்
இது ரோட் ஷோ.
ம்
ஸோ ரோட் ஷோன்றப்போ அந்த வீதியில் பெரிய பெரிய ரோட்டில் அவர் நிற்கிறாரு. ரெண்டு பக்கம் பார்த்தீங்கன்னா வியாபார ஸ்தலங்கள், கடைங்கள்லாம் இருக்கு. மக்கள் அங்கங்கே அப்படியே நிற்கிறாங்க. எங்கேயோ பக்கத்துலேயே வண்டி நிறுத்துறாங்க, சந்தில் வண்டி நிறுத்துறாங்க, மெயின் ரோட்டில் அவர் பார்க்க வராங்க. இன்னொன்று எனக்கு தெரிஞ்சு ரஜினிகாந்த் கூட இப்படி இருந்திருக்குமா தெரியல.
மாஸ்.
ஒருவேளை ரஜினிகாந்த் மாஸ் இந்த அளவுக்கு வந்திருக்குமா அவர் வந்திருந்தா. விஜயகாந்துக்கு மிகப்பெரிய கூட்டம் வந்தது, மிகப்பெரிய கூட்டம் வந்தது.
ம் ம்
விஜயகாந்த் ஒரு அப்பழுக்கற்ற மனிதர் தான் அரசியலுக்கு வரும்பொழுது. விஜய்க்கு எனக்கு தெரிஞ்சு இதை ஒருவேளை ஏற்றுக்கொள்ள முடியாமல் போகலாம், ஆனால் விஜய்க்கு இவர்கள் இருவரை மீறி அவருக்கு ஒரு பலம் இருக்குது அப்படின்னு நான் நம்புறேன்.
சரி. ம் நீங்க நினைக்கிறீங்க?
விஜயை மக்கள் நம்புறாங்க, தொண்டர்கள் நம்புறாங்க. அப்படி நம்புறப்போ அது தவறு அவரே செஞ்சிருந்தாலும் அதை அவங்க மன்னிக்க தயாராயிட்டாங்க. தயார் இல்லை, மன்னிச்சுட்டாங்க.
சரி, மக்களுடைய மனநிலை இப்படி இருக்கு, இவ்வளவு பெருந்தன்மையான மக்களா இருக்கிறாங்க. ம் இவ்வளவு பெரிய ஒரு விஷயம் நடந்துச்சு, ஒரு அரசியல் ரீதியான ஒரு ஈவெண்ட், அது பொலிட்டிக்கல் ஈவெண்ட். பொலிட்டிக்கலி வந்து இவர் வந்து மன்னிப்பு கேட்டிருந்திருக்கணும், அதிகாரப்பூர்வமா அரசியல் ரீதியான மன்னிப்பு கேட்டிருக்கணும், பப்ளிக் கிட்ட அப்படி ஒரு அரசு பண்ணிருக்கணும் இவரு.
டெஃபினட்
ஆனா தனிப்பட்ட முறையில இண்டிவிஜுவலா இவங்களை கூப்பிட்டு ஒரு தனி ஒரு ரூமா, நம்ம கேட்ட வரைக்கும் இதுதான் தெரியுது, தனி ஒரு ரூம்ல ஒவ்வொருத்தரையா அழைச்சி அழைச்சி ஒவ்வொருத்தர்கிட்ட பேசி ஒவ்வொருத்தர்கிட்ட அழறதும் ஒவ்வொருத்தர்கிட்ட காலில் மன்னிப்பு கேட்கறதும், அப்படி அது எப்படி ஒவ்வொருத்தர்கிட்ட தனித்தனியா அழவது ஒரு டிராமா மாதிரி எங்களுக்கு தெரியுது. அவருக்குன்ட்டு ஒரு மாசு இருக்குன்ட்டு எல்லாரும் பேசுறது இது ஆமா, நடிகன்றதை ப்ரூஃப் பண்ணிட்டு இருக்காரு அழகா.
ரெண்டு பக்கமும் இது உண்மை இருக்கு. நடிப்பாகவும் இருக்கலாம், அதே சமயம் நான் ஆறுதல் சொல்லிட்டேன்ற திருப்தியும் இருக்கலாம்.
ஆஹ்
அந்த நாற்பத்தோரு குடும்பம் தவிர்த்து இந்தியா தமிழ்நாட்டில் இருக்கிற எட்டரை கோடி மக்கள் பார்ப்பாங்க இந்த நிகழ்ச்சி. இதில் விஜய் இந்த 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 இஷ்யூ தெரிஞ்சவங்க ரொம்ப ரொம்ப லீஸ்ட் பார்த்தீங்கன்னா ஒரு ஆறு கோடி பேருக்கு தெரிஞ்சிருக்கும் இல்லையா தமிழ்நாட்டில்.
இப்ப குற்ற போயிடுச்சாமா? குற்ற உணர்வு போயிடுச்சா? ம். கண்டிப்பா கண்டிப்பா. ம் ம்
ஸோ அத்தனை பேருக்கு ஒரு செய்தி சொல்கிறார், நான் அவர்களை விடவில்லை, அவர்களுக்கு நான் நல்லது தான் செய்ய போகிறேன். இப்போ கூட நேற்று பார்த்த நீங்கள் சொன்னது போல் ஒவ்வொரு குடும்பத்தையும் பார்த்தார், காலில் விழுந்தார், அழுதார், மன்னிப்பு கேட்டார், என்னை மன்னிச்சிருங்க சொன்னார்.
ம் ம் ம்
கூடவே சொல்லியிருக்காரு, உங்கள் வீட்டில் வந்து இனி படிப்புக்கு நான் ஹெல்ப் பண்ணுறேன், உங்கள் வீட்டில் இனி திருமணம் நடந்தால் நான் பார்த்துக்கிறேன், உங்கள் வீட்டில் படித்தவங்களுடைய வேலைக்கு நான் உத்தரவாதம், அவர்கள் தொழில் செய்யணும்னா நான் உதவி பண்ணுறேன்னு சொல்லியிருக்காரு.
ஆமா, வேலைக்கு உதவி.
இதெல்லாம் ஏ ம் இதையெல்லாம் எப்படி அவர் வந்து செய்ய போறாருன்றதை பின்னாடி, பட்டு அவர் சொன்ன உடனே நம்பிட்டாங்க, சொன்ன உடனே நம்பிட்டாங்க.
மாசம் ஏதோ ஐயாயிரம் கொடுக்க போறாரு கூட இருபது வருஷத்துக்கு அப்படின்ற மாதிரியும் இருக்கு.
எப்படி வந்து எம்ஜிஆர் சினிமாவில் டயலாக்ல சொன்ன அத்தனை மக்கள் உண்மை நம்பி அவரை வந்து முதலமைச்சராக்குனாங்க இல்லையா, அது போல இவர் நாற்பத்தோரு குடும்பம் தானே, நாற்பத்தோரு குடும்பத்துக்கு அவர் உதவி செஞ்சுட்டா ஒட்டுமொத்த தமிழ்நாடும் இதை நம்பும், நமக்கு மாசு இருக்கும்ட்டு தைரியமா நேற்று ஒன்று சொன்னார்.
ம் ம்
நீங்க அதை தான் கவனிக்கணும்.
ஓகே,
திராவிட முன்னேற்ற கழகம் வீட்டு போகிறதுக்கு நேரம் வந்துடுச்சு, அவரை நான் வீழ்த்திய தீர்வேன்றார்.
தயாரா. ம்
ஆனா அவருடைய அந்த
சரி, இதை தான் நாங்க மிதமிஞ்சிய தனம் சொல்றோம்.
அதை தான் நாங்களும்,
இப்படிதானே பேசி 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 கடைசியில இந்த நிலைமைக்கு வந்து நிக்கிறது காரணம்.
நான் காங்கிரஸ் சார்பில் கூட சொல்றேன், இந்த தேர்தலில் உறுதியா சொல்றேன், திராவிட முன்னேற்ற கழகம் காங்கிரஸ் கூட்டணி உறுதியா வெற்றி பெறும்.
ம் ம்
இந்த கூட்டணி வந்து ரொம்ப பலமா இருக்கு, இந்த கூட்டணியை வீழ்த்த முடியாது.
ம்
புரியுதுங்களா?
சரி.
விஜயோ பாரதிய ஜனதாவோ அண்ணா திராவிட முன்னேற்ற கழகமோ மூணு பேர் கூட்டணி சேர்ந்தாலும் தோல்வி நிச்சயம் அவர்களுக்கு தானே ஒழிய காங்கிரஸ் திராவிட முன்னேற்ற கழக கூட்டணி வெற்றி தான் அடையும். நீங்க பார்க்க தான் போறீங்க.
A D M K is equal to B J P is equal to R S S is equal to தவெக. என்ன இதெல்லாம் வந்து இவங்க எல்லாம் ஒண்ணு சேர்ந்துகிட்டு என்ன பண்ண போறாங்களா?
எனக்கு ஒண்ணு தோணுது, பிஜேபியை யூட்டிலைஸ் பண்ணிக்கிறாரு விஜய்ன்னு நான் நினைக்கிறேன் இந்த விஷயத்துல.
ம் ஆ ஓ ஓ ஓ
அதுதான் ஒரு சாமர்த்தியம். அவங்களும் வேற வழியில விட்டு கொடுக்குறாங்க. விஜய் ஒருவர் நம்மளை பயன்படுத்துறாரா பார்த்துக்கலாம், பயன்படுத்திட்டு இந்த இஷ்யூல இருந்து வெளியில வந்துட்டு தமிழக அரசு போட்ட விசாரணை கமிஷன் வேற சிபிஐக்கு வழக்கு மாத்தினது, இதுல எல்லாம் அவருக்கு சாதகமா நடக்க இவங்களை பயன்படுத்திக்கலாம், யூஸ் பண்ணிட்டு அவர் பொலிட்டி பொலிட்டிக்கல் ஸ்டாண்ட் இன்னும் கூட்டணி அறிவிக்கல இல்லையா, என்றைக்கு அறிவிக்கிறாருன்னு பார்க்கலாமே.
ம் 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 யூஸ் பண்ணிக்கலாம். கண்டிப்பா கண்டிப்பா. அதுவும் சரி. ம் ஸோ பொலிட்டிக்கலா வந்து இந்த ஒரு விஷயத்தை அவரால் சரியா ஹேண்டில் பண்ண முடியல. இதுலயே தெரியுது இவங்க ஒரு பெர்ஃபெக்ட் பொலிட்டிக்கல் பார்ட்டியில ஃபேன்ஸ் கிளப்பா மட்டும்தான் இன்னமும் கூட அவங்களுக்குள்ள அந்த இது நடக்குதுன்னு நமக்கு தெரிய வருது.
டெஃபினட்டா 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 தெரியல,
டைம் இல்லை, டைம் இல்லையே, இன்னும் ஒரு அஞ்சாறு மாசம் தான் இருக்கு, அவ்வளவுதான் முடிய போகுது.
இருக்கட்டும். கத்துக்கின பாடம் மிகப்பெரிய பாடம், சாதாரண பாடம் இல்லை.
ம்
நாற்பத்தோரு உயிரை வந்து இழந்துதான் வந்து இன்றைக்கு வந்து அவர் வந்து அரசியலை கத்துக்க வேண்டிய நிலைமை இருக்கு.
கண்டிப்பா கண்டிப்பா
மொழிப்போருக்காக போராடி தான் திராவிட முன்னேற்ற கழகம் நிறைய பேர் உயிர் இழந்துதான்.
சார். அப்ப ஒருத்தவங்க அரசியலை கத்துக்கணும்னா ஒரு பத்து பேர் சாகணும், ஒரு நாற்பது பேர் சாகணும், ஒரு ஐம்பது பேர் சாகணும்.
அப்படி இல்லை, நான்
நான் அரசியல் கத்துக்கணும்னா பல பேர் சாகணும்.
அப்படி கிடையாது. இதே விஜய் வந்து மாநாடு நடத்தினாரு, மாநாடு முடிஞ்சு வீட்டுக்கு போறப்போ நிறைய பேர் வந்து ஆக்சிடென்ட் ஆகி கூட இறந்தாங்க.
ம்
அதெல்லாம் விஷயம் இல்லை, இது வந்து விபத்து தான்.
ம்
ஆனா நீங்க நல்லா கவனிக்க, மொழி போருக்காகவே இந்தி திணிப்பை எதிர்த்து அதற்காக போராடினவர்கள் நிறைய பேர், உயிர் இழந்தவர் நிறைய பேர்.
ம்
நீங்க இன்றைக்கு இந்த அலுவலகம் இருக்கிற இடத்துலயே இருக்குது தாளமுத்து நடராஜன் மாளிகை.
ம்
அந்த தாளமுத்து நடராஜனை மொழிப்போருக்காக செத்தவங்க, தமிழுக்காக இறந்தவர்கள்.
சார் சார் தமிழுக்காக இருந்து தியாகிங்க சார் அவங்க.
ஆமா ஆமா,
ஒரு அரசியலுக்குள்ள அரசியல் நாலேஜ் இல்லாத அரசியல் பார்ட்டின்னு ஏற்றுக்கொள்ளப்படாத ஒரு நபருக்காக இறந்திருக்காங்களே.
இறந்து அந்த பிணத்தின் மேலதான் அரசியல் பண்ணிருக்காங்கன்னு சொல்றேன்.
உண்மை உண்மை உண்மை.
வைகோ கட்சியை பிரிக்கிறார், திராவிட முன்னேற்ற கழகத்திலிருந்து பிரிகிறார்.
ம் ம்
பிரிந்தவர்கள் அதுல சில பேர் தீ குளிக்கிறாங்க.
ம்
இன்னைக்கும் வீர வணக்க நாள் அவர் திரு வைகோ அவர்கள் நடத்துறாரு.
திரு விஜய் அவர்களும் நடத்த போறாராமே, நாற்பத்தோரு பேருக்கு மணிமண்டபம் கட்ட போறாராமே.
அவர்கள் நிச்சயம் நான் ஒன்று சொல்றது ஒண்ணு உங்களுக்கு, மொழிப்போருக்காக இறந்தவர்கள் தெரிந்து இறந்தார்கள்.
ஆஹ்
வைகோ வந்து தனியா கட்சி தொடங்குற போது தனித்து இறந்தார்கள். டாக்டர் ராமதாசனுடைய போராட்டங்கள் அவர் கட்சி வளர்றதுக்காக உயிரிழந்தவர்கள் நிறைய. டாக்டர் புரட்சி டாக்டர் புதிய தமிழகம் தலைவர் திரு கிருஷ்ணசாமி அவருடைய தேவேந்திர குல இயக்கம் அது கட்சி வளர்றதுக்கு பலருடைய உயிர் போயிருக்குது. இப்படி உயிர் மேலதான், பிணத்தின் மேல அரசியல் பண்ண அரசியல் இயக்கங்கள் தமிழ்நாட்டுக்கு சாதாரண பழக்கம்தான், புதுசு கிடையாது, புதுசு கிடையாது.
புதுசு இல்ல. அதனால இது ஒண்ணும் பெருசா.
ஆனா மற்றவர்களுக்கும் இவருக்கும் தெரிந்த வித்தியாசம் என்னன்னா, அவர்கள் தெரிந்து செய்தார்கள், இது தெரியாம நடந்தது, அவ்வளவுதான், அவ்வளவுதான் விஷயம்.
ம் ஓ
விஜய்க்கு அனுபவமற்ற மனிதர், எந்த அனுபவம் கிடையாது.
ம்
ஷூட்டிங் மாதிரி வர்றாரு, ஷூட்டிங் எப்படியோ அது போல நினைச்சு அந்த வேன்ல நிக்கிறாரு, அப்படியே பேசுறாரு, முடிஞ்சிடுச்சு, ஷூட்டிங் கலைஞரும் எல்லாம் வந்து பேக்கப் பண்ணுவாங்கன்னு அவராக கற்பனை செஞ்சுட்டார்.
ம் அதே போலதான் ஷூட்டிங் மாதிரியே மாமல்லபுரத்துக்கு வர வச்சிருக்காரு. ஷூட்டிங் மாதிரி அழுது இருக்கிறாரு, ஷூட்டிங் மாதிரியே நடிச்சு காலில் விழுந்து இருக்கிறாரு.
எஸ், அதெல்லாம் மாற்றம் இல்லை, ஷூட்டிங் தான், ஷூட்டிங் தான்.
ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பெல் பட்டனை ரிங் பண்ணுங்க.